இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முருகப்பெருமான் பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. இந்த வரிகள் எல்லாமே ரொம்பவே உண்மைதான். ஏன்னா வேலும் மயிலும் சேவலும் இருக்கிற இடத்துல நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பயமும் இல்லை. ஏன்னா முருகப்பெருமான் வந்து நம்மள அவ்வளோ அழகா வந்து காப்பாற்றுவார். இது வந்து ரொம்ப ரொம்ப உண்மை. நான் வந்து என்னோட வாழ்க்கையில படிப்படியா முன்னேறதுக்கும் முருகப்பெருமானுக்கு என்னோட வழிபாடுகள் என்னென்ன, நான் எப்படி வந்து பூஜை செய்வேன், மன நிறைவான என்னோட பூஜைக்கு எனக்கு கிடைச்ச பலன்கள் என்னென்ன, என் வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவுல நான் முழுசா சொல்ல போறேன். நமக்கு தீராத பிரச்சனை இருக்கு, நம் வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாதான் இருக்கு, எந்த நல்ல காரியமே நடக்கவே இல்லை, நான் எது நினைச்சாலும் அது நடக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவை பாருங்க. உங்களுக்கே ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். முருகப்பெருமானை வணங்குறதுனால எப்படி நம்மளோட வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்றத, என்னோட வாழ்க்கையில என்ன நடந்தது அதை பத்தி தான் நான் இந்த பதிவுல உங்களுக்கு முழுசா சொல்லியிருக்கேன். நான் எப்பவுமே சொல்றது உண்டு, நம்ம வீட்டுல வந்து சிலைகளா நாம வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அபிஷேகங்கள் செய்யுங்க, சரிங்களா? அபிஷேகங்கள் நாம செய்ய செய்ய அந்த சிலைக்கு வந்து சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலைக்குள்ள வந்து ஒரு உயிராற்றல் வந்து இருக்கும். நம்ம வெறும் சிலையா வச்சுட்டு எப்பயாச்சும் நமக்கு மனசு வந்தப்போ வந்து அபிஷேகம் செய்யறதோ பூஜை செய்யறதோ பண்ணா அந்த சிலையில எந்த உயிரோட்டமும் இருக்காது. கோயில்ல கூட நீங்க கேட்டு பாருங்க, தினமுமே அதுக்கு அபிஷேகம் செய்வாங்க. ஒரு நாள் அபிஷேகம் செய்யல அப்படின்னாலும் பெரிய பூஜையெல்லாம் நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகங்கள் செய்யற மாதிரி இருக்கும்.
ஓ
அந்த அளவுக்கு அபிஷேகத்துக்குன்னு ஒரு பவர் இருக்கு.
ஆ மாதிரி கரெக்டாக அந்த ஃபேஸை மட்டும் பாருங்க, எவ்வளோ அழகாக சிரிக்கிற மாதிரி தெரியுது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஹ் இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சஷ்டி, கிருத்திகை, இந்த முருகருக்கு என்னென்ன நாட்கள் ரொம்ப உகந்ததா இருக்கோ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து வீட்டுல இருக்கிற நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு டைம் இருக்கு, பிரம்ம முகூர்த்தத்துல நான் பூஜை செய்யறேன் அப்படின்னும் போதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சாமிகளுக்கும் அபிஷேகம் செய்யற மாதிரி பார்த்துப்பேன்.
இதுதான் இங்கே முதல் அதிசயமே, ஓகேங்களா? அந்த சிரிக்கிற முக வடிவு வந்து ரொம்ப அழகாக தெரியும்.
முருகருக்கு அப்படின்னு வந்துட்டாலே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா எந்தெந்த நாட்கள் இருக்கோ அன்னைக்குன்னு பார்த்து என்னால என்ன அவைலபிள் இருக்கோ அதை எல்லாமே வச்சு அபிஷேகம் செய்யற மாதிரிதான் பார்ப்பேன்.
ನೀವಿದ್ದು ಕೇಳಲ್ಲ, ಹೇಳೋದರ್ಥ ಆಗುತ್ತಾ ಆಗಲ್ವಾ?
இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, முதல்ல பாத்தீங்கன்னா முருகர் வந்து யார்கிட்ட பேசுவாங்க, நம்மளால முருகரை வந்து நேரால தரிசனம் செய்ய முடியுமா, முருகர் நமக்காக வருவாங்களா, நம்ம முருகரை கும்பிட்டா நம்மளோட பிரச்சனைகள் தீருமா அப்படின்றத இந்த கேள்விக்கெல்லாம் ஒரே பதில், ஆமாங்க, முருகர் இருக்கிறது உண்மை. இப்போ இந்த கலியுகத்துல உயிராற்றல் உள்ள கடவுள் அப்படின்னு நான் நம்புறது என்னோட முருகப்பெருமானையும் வாராகி தாயாரையும். இது உண்மை. ஏன்னா என்னோட வாழ்க்கையில நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்த கடவுள். முக்கியமா பாத்தீங்கன்னா முருகர் அப்படின்னா என் கண்ணுல தண்ணி வரும். அந்த அளவுக்கு முருகருக்கு ஒரு சக்தி இருக்கு. அவங்கள நினைச்சாலே போதும், என்னோட என்ன சொல்றது, ஒரு மாதிரி உடம்பெல்லாம் செலுத்துரும். அந்த அளவுக்கு எனக்கு முருகப்பெருமான் மேல அதீதமான பக்தி அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கும் காரணம் இருக்கு, எதுவும் காரணம் இல்லாம இங்க நடக்காது.
எந்த சாமியா இருந்தாலும் நம்ம வணங்கினோம் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பிம்பம் வந்து அப்படியே தெரியும். என்ன நாம செய்யறதா இருந்தாலும் அவங்கள மனதார நினைச்சிட்டு தான் நாம செய்வோம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நான் முருகரை வணங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா எல்லாமே முருகர் தான் அப்படின்னு நான் நம்புனேன், முழுசா நம்புனேன். அவரும் என்ன நல்லா தூக்கி விட்டாங்க. இப்போ என்னோட நிலைமைக்கு காரணம் என்னோட முருகப்பெருமான் மட்டும்தான். நான் இன்னைக்கு நல்லா வாழுறேன், எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே நான் முருகப்பெருமான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லார் வாழ்க்கையிலுமே பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை தாழ்ந்து நாம வந்து மேல நிக்கணும். அப்போ நிக்கிற அளவுக்கு நமக்கு ஒருத்தர் கை கொடுக்கணும். வா நான் இருக்கேன், உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொன்னது எனக்கு என்னோட முருகப்பெருமான் மட்டும்தான். நம்ம சந்தோஷமா இருக்கும் போது, நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கும் போது எல்லா சொந்தக்காரங்களும் நம்ம கூட இருப்பாங்க, எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னும் போதும் நம்ம எதிரில நிக்க போறது நம்மளோட முருகப்பெருமான் மட்டும்தான். நம்ம கஷ்டம் அப்படின்னு போய் அவரை வேண்டதை விட நீ என் கூட இருக்கணும் முருகா அப்படின்னு வேண்டி பாருங்க. உங்களோட எல்லா செயலும் நீங்க வெற்றி வெற்றி அடைகிறது கண்டிப்பா நீங்களே கண் கூட பாப்பீங்க. நமக்கு என்னென்ன என்ன ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைக்காக முருகர் கிட்ட போய் நின்னோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பாரு, இல்லைன்னு இல்லை. ஆனா அதையும் தாண்டி முருகரை நாங்க நீ தான் எனக்கு வேணும், நீ என் கூட இருக்கணும், நீ என் கூட பேசணும் அப்படின்னு நீ நின்னு பாருங்க. அதனோட பலன் வந்து உங்களுக்கு வேற மாதிரியா இருக்கும். அதுதான் உண்மை. நான் எப் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நான் கர்நாடகால இருக்கேன், உடுப்பியில இருக்கேன், கிருஷ்ணருக்கு கோயிலுக்கு கிட்டத்துல இருக்கேன், சரிங்களா? கிருஷ்ண பகவான் கிட்டதான் நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போ கூட நான் முருகரை நினைச்சேன் அப்படின்னா எனக்கு மயில் சத்தம் கேட்கும். என் வீட்டு பின்னால இருந்தே மயில் சத்தம் கேக்கு. ஆனா நிறைய வருஷம் நான் இங்க வந்து ஒரு நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷத்துல பாத்தீங்கன்னா நான் மயிலை பார்த்ததே இல்லை இங்க. பட் இங்க எப்போ எங்க வீட்டுக்கு முருகர் வந்தாங்களோ, நான் எப்போ காவடி எடுத்து அதுக்கப்புறம் முருகப்பெருமான நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தேனோ அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்ப கூட நான் ஏதாவது ஒரு வேலை செய்யணும், அந்த வேலைக்கு ஏதாவது நல்லது நடக்குமா எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா நான் அந்த வேலைக்கு போகும்போதே மயிலை பாத்துருவேன். ஆஹ் நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு வண்டியில வேலை பார்க்கலாம், யாம் இருக்க பயமேன் அப்படின்ற ஒரு வாசகத்தை பார்க்கலாம். இப்படி நிறைய ஆப்ஷன் இருக்கு. பட் கர்நாடகால வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை, ரொம்ப ரேர், ரொம்பனா ரொம்ப ரொம்ப ரேர். பட் எப்பெல்லாம் நான் ஒரு கஷ்டம், எனக்கு மன கஷ்டம் இருக்கு முருகா அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அப்பெல்லாம் நான் மயிலை பார்த்திருக்கேன் அப்படின்னா அந்த முருகரோட ஆற்றலை நீங்க வந்து பாத்துக்கணும். மயில் அப்படின்றது ரொம்ப அந்த எல்லா பக்கமும் இருக்கிற ஒரு பறவை கிடையாது, ரொம்ப அது வந்து சூக்ஷ்மமான இடத்துல மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கிற மயில் வந்து நமக்கு கஷ்டம் அப்படின்னும் போது கண்ணுக்கு முன்னால வந்து தெரியுது அப்படின்னா பாத்துக்கோங்க, நான் இருக்கேன் உன் கூட, நீ போனா வெற்றி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு எப்பவுமே தோணும். அடுத்ததா நான் பூஜை பண்ணும்போது பாத்தீங்கன்னா முருகர் முகம், அதுலயும் அபிஷேகம் பண்ணும்போது சிரிச்ச முகமா எனக்கு தெரியும். அப்ப நார்மலா பார்க்கும்போது ஒரு மாதிரி முகத்துல எந்த சிரிப்புமே இல்லாம நார்மலா தான் இருப்பாங்க. பட் அபிஷேகம் செய்ய செய்ய நீங்க முருகரோட முகத்தை பாத்தீங்க, ஜூம் பண்ணி பாருங்க, நல்லா சிரிச்ச முகமா, அவங்க முகமே வந்து நல்லா கலையா எனக்கு தெரியும்.
ನೀಟಾಗಿ ಹೋಗಿಲ್ವಲ್ಲ.
அந்த அப்ப பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முருகரை வந்து ரொம்ப கிட்டத்துல நான் பாக்குறேன், என் கையால முருகருக்கு அபிஷேகம் செய்யறேன், அர்ச்சனை செய்யறேன் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா எனக்கு இருக்கும். எந்த கோயில் கருவறையிலும் நம்மளால அபிஷேகம் செய்ய முடியாது, அர்ச்சனைகள் செய்ய முடியாது. பட் வீட்டுல இந்த மாதிரி படமோ சிலையோ இருந்தா கண்டிப்பா நம்ம கைப்பட நாம பூஜை செய்யும் போது அதனோட ஃபீலிங்ஸ வேற மாதிரியா இருக்கும். நல்லா எல்லாருமே இதை உணர்ந்திருப்பீங்க. நீங்க உங்க வீட்டுல முருகரோட சிலை இருந்தது அப்படின்னா உங்க கைப்பட நீங்க பாலாபிஷேகம் செஞ்சு பாருங்க. முதல்ல அந்த பாலாபிஷேகம் செய்யும் போது அந்த பால் வடிகிற முகத்தையும் நீங்க பாருங்க, அவ்வளோ சிரிச்ச முகமா இருப்பாரு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலாபிஷேகம் செய்யும் போது முருகரை வந்து என் கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறாரு அப்படின்னு தோணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் பூஜை செய்யும் போதும் சரி, இல்லைன்னா அவங்கள ஏதாவது கோயில போய் நான் கடவுளை பாக்குறேன் அப்படின்னா கண்ணை மூடிட்டு எல்லாம் வேண்ட மாட்டேன். எனக்கு அது வேணும் இது வேணும் நான் வேண்டவே மாட்டேன். கண்ணுக்கு முன்னாடி நிக்கிற சாமியை வந்து கண் குளிரா பார்ப்பேன். எனக்கு எந்த நிறைய டைம் பாத்தீங்கன்னா எனக்கு வேண்டுதலே இருக்காது, சும்மா கோயில போய் சாமியை பார்ப்பேன். அப்படி பார்க்கும் போதே ஒரு மாதிரி மன நிறைவா சந்தோஷமா இருக்கும். எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி ஒரு சந்தோஷம் அங்க எனக்கு கிடைக்கும். அதனாலதான் கோயிலுக்கு போறது அப்படின்றது நமக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்லயும் நம்ம அந்த பாசிட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டை அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். முதல்ல சுத்தமா இருக்கணும், வீடு வந்து சுத்தமா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். சாமி அறையில வந்து அழுகி போன பூவை வைக்கிறது, அந்த பூ வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படியே வைக்கிறது, அதை எடுக்காம இருக்கிறது, அஹ் சுவாமி சிலைங்களுக்கு அபிஷேகம் செய்யாம இருக்கிறது, இதெல்லாமே ரொம்ப தவறு. நமக்கு ரொம்ப நெகட்டிவிட்டி தான் இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவிட்டி நமக்கு ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்மளே நம்ம வீடை வந்து பாத்துக்கணும். நல்ல நறுமணமா வீடு வந்து இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி கவசம் வந்து டெய்லியும் கேக்குறது. அப்படி என்னதான் ஆயிட போகுது அப்படி நீங்க நினைச்சாலும் ஒரு இருபத்தி ஒரு நாள் நீங்க கந்த சஷ்டி கவசத்தை பாடுறது வேணாம், அதை வந்து கேளுங்க. யூடியூப்ல போடுங்க, இல்லைன்னா டிவில வரும், அந்த மாதிரி போட்டு நீங்க கேட்டு பாருங்க. அப்படி கேட்கும் போது உங்களோட மனசுக்கு ஒரு சந்தோஷமும் மனதைரியமும் கண்டிப்பா கிடைக்கும். இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா வேல்மாறல், இதை வந்து நம்மளே பாராயணம் பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ் தெரியாது, ஆனா நானும் பாராயணம் பண்ணணும். முருகருக்காக பாடாத வாய் இருந்தா என்ன, இல்லாம இருந்தா என்ன அப்படின்னு தான் எனக்கு தோணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தேடி பிடிச்சி ஒரு இங்கிலீஷ்ல ஒரு பிரிண்ட்டை வாங்கிட்டேன். பிரிண்ட்டை வாங்கி அந்த பிரிண்ட்டை தான் நான் வந்து படிச்சேன், சரிங்களா? ஆனா அதுல என்னன்னா கொஞ்சம் எழுத்துகள் வந்து மிஸ்டேக்ஸா இருக்கும். தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் நிறைய வித்தியாசம் வர்றதுனால எழுத்துக்கள் கொஞ்சம் வேற மாதிரி சொல்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா வேல்மாறல் புக்கை வந்து நான் வந்து வாங்கிட்டேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷும் இருக்கு. நல்லா அதை வந்து விவரமா கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. எதனால நம்ம வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். வேல் அப்படின்னால நமக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது, ஞானத்தை கொடுக்கக்கூடியது, நம்ம கூட வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக நிற்கக்கூடிய வேலுக்கு நாம வேல்மாறல் பாராயணம் செய்யறது, வேலுக்கு அபிஷேகம் செய்யறது அப்படின்றது அதனோட சக்தியை வந்து நல்லாவே அதிகரிக்கும்.
ನೀವು ಪೂಜೆ ಮಾಡ್ತಾ ಸೌಂಡ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡ್ಕೊಂಡೆಲ್ಲ ಮಾಡಬಾರ್ದು, ನಾನು ಹೇಳಿದ್ದೀನಲ್ಲ.
அந்த மாதிரி அதோட சக்தி அதிகரிக்கும் போது அதனோட உயிராற்றல் வந்து நிறையவே இருக்கும். நம்மளோட அப்போ நீங்க பார்த்த வேலை வந்து உங்களோட மணி பர்ஸ்லயோ பாக்கெட்லயோ நம்ம வச்சுக்கிட்டு போகும்போது அந்த வேல் வந்து கண்டிப்பா நம்மள காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிவேல் அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தமே இதுதான் அப்படின்னு நான் நம்புறேன். முருகர் நம்ம கூட வந்து ஒரு வேலா, வெற்றி வேலா நம்ம கூடவே வருவார். முருகர் அப்படின்னா அந்த காலத்துல டைரக்டா வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி எல்லாம் இப்போ வர முடியாது, உண்மைதான். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா நம்ம கூடயே இருக்கிறத அவங்க வந்து அப்பப்போ எல்லாருக்குமே உணர்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. நானும் அதை நிறைய தடவை உணர்ந்தா அப்படின்ற ஒரு நாமத்துக்கே அவ்வளவு சக்தி இருக்கும் போது நாம முருகரை நம்ம மனசார வணங்கும் போது பாத்தீங்கன்னா எப்படிங்க நம்ம கிட்ட பிரச்சனை வந்து நெருங்கும்? அது சொல்லுங்க நீங்க. நான் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி அதை தீர்த்து வைக்கிறதுக்கு முருகப்பெருமான் அங்க அவ்வளோ நல்லா சிரிச்ச முகமா நிற்கும் போது இதை தாண்டி நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? நம்ம என்ன வேண்டணும், எப்படி வேண்டனா முருகர் வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க அப்படின்றத நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முருகரை வந்து நம்ம கூட நிக்க சொல்லுங்க, அவ்வளவுதான். என்ன நடந்தாலும் நீ என் கூட இருந்தா போதோட பாதத்தை வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நீ வரம் தர்ற வரைக்கும் நான் உன்னை விடமாட்டேன், இல்ல நீ என் கூட இருக்கணும், அவ்வளவுதான். இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமோ அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. இதுதான் நாம வந்து எல்லா ஆசைகளையும் தாண்டி முருகரை அடையிற ஒரு காலமா இருக்கும். முருகர் அப்படின்னாலே எல்லாமே நமக்கு த தரக்கூடிய ஒரு கடவுள். அந்த கடவுள் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுறது அப்படின்றத நினைச்சு பாருங்க. எல்லாத்தையும் மேலதான் அது இருக்கும். எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் முருகர் நீ எனக்கு வேணும், நீ தான் என் கூட இருக்கணும், நீ என் கூடன்னு வேண்டி பாருங்க. சின்ன புள்ளத்தனமா இருந்தாலும் இதுதான் உண்மை. நம்ம என்ன நம்ம இப்போ இருக்கிறோமோ அந்த பூலோகத்துல இருக்கிற இந்த விஷயத்துக்காக ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட போய் நின்னாலும் கண்டிப்பா அதை எல்லாமே கடவுள் நமக்காக தருவார். ஆனா அதை தாண்டி முருகரை வந்து நம்மளோட உள்ள முருகி நம்மளோட பக்தியால அவங்கள நாம பார்க்கும்போது இத இந்த ஆசைகள் என்ன இருக்கோ இதை மீறி நமக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வரும். அந்த ஃபீலிங்ஸ் தான் முருகர், அவ்வளவுதான். அந்த ஃபீலிங்ஸ் நமக்கு எப்ப வருதோ நம்ம ஃபுல்ஃபில்லா எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு அர்த்தம். இது வரைக்கும் முருகரை நாம எல்லாம் எப்படிதான் வணங்கிருந்தாலும் இனிமே முருகரை நாம வணங்கும் போது நம்மளோட மனம் உருகி ஐயா நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு வேண்டி பாருங்க. உங்களோட வாழ்க்கை மாறுறத கண்டிப்பா நீங்களே பாப்பீங்க. நம்ம கூட இருக்கிற சக்தியா நீங்க முருகரை வந்து மனசுல நினைச்சுக்கோங்க, அதுவே போதும். முருகர் எப்பவுமே உங்க கூட இருந்து உங்களை முன்னடத்தி கொண்டே போவாங்க அப்படின்றது நூத்துக்கு நூறு உண்மைங்க. இத இதுல வந்து யாருமே தவறு சொல்லிட முடியாது. முருகருக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது, வேல் வழிபாடு செய்யறது, வேல் மாறல் பாராயணம் பண்றது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இதையெல்லாம் பாத்தீங்கன்னா முருகர்கிட்ட உங்களை இன்னும் நெருக்கம் ஆஹ் நெருக்கமாக இருக்கிற மாதிரி பாத்துக்கும். சரிங்களா? ஒரு பிரிட்ஜ் வேணும் இல்லையா? கடவுளுக்கும் நமக்கும் ஒரு இடையே இருக்கிற பிரிட்ஜ் தான் இது எல்லாமே. இந்த மாதிரி நம்ம வழிபாடுகள் செஞ்சுட்டு வரும்போது முருகருக்கும் நமக்கு இடையே இருக்கிற ஒரு தனிப்பட்ட அந்த கேப் இருக்கு இல்லையா, அது வந்து போய் முருகர் நம்மளை பார்ப்பாங்க அப்படின்றதுதான் உண்மை.
ஆஹ் நிறைய பேருக்கு கனவுல வந்து முருகர் வந்து பேசியிருப்பாங்க. இந்த மயில் மயில் ரூபத்துல நீங்க வந்து முருகரை பார்த்திருக்கலாம். உங்களோட பிரச்சனைக்கு சொல்ற மாதிரி நீங்க போற இடத்துல மயில பார்த்திருக்கலாம், வேலை பார்த்திருக்கலாம், யாமிருக்க பயமே அப்படின்ற ஒரு வாசகத்தை பார்த்திருக்கலாம், முருகரோட படத்தை பார்த்திருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, நான் இருக்க உன் கூட, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குற மாதிரிதான் இருக்கும். அதனால முருகரை வந்து பக்தியோட கெட்டியா புடிச்சுக்கோங்க. நீதான் எல்லாம், உன்னாலதான் எல்லாம் அப்படின்னு சரணா அழைச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்ததை எல்லாமே முருகர் பாத்துக்குவாங்க. இவ்வளவுதான் வாழ்க்கைங்க. நமக்கு என்ன வேணும்? ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அதுக்குள்ளேயுமே எல்லாமே வந்துரும். அந்த மன நிம்மதி கிடைக்க நாம வேண்டக்கூடிய ஒரே ஒரு கடவுள் நம்மளோட முருகப்பெருமான் மட்டும்தான். மகிழ்ச்சியை தரக்கூடிய கடவுள் முதல்ல வர்றது முருகப்பெருமான் மட்டும்தான். அவங்கள வணங்குறதே அப்படின்றது ஒரு மாதிரி மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். காலையிலேயே எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல முருகப்பெருமானை வணங்கி பாருங்க, உங்களோட மனசு அந்த நாள் முழுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இருபத்தி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க, பிரம்ம முகூர்த்தத்துல முருகரை வணங்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாள் முருகருக்கு விரதம் இருக்கும். நம்மளோட பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிதான் இந்த விரதம் எல்லாம் இருக்கும். விரதம் இருக்கும் போது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம முருகப்பெருமான நினைச்சுக்கிட்டே இருப்போம். எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் முருகப்பெருமான் ஒரு முருகா அப்படின்னு சொல்லிட்டுதான் அடுத்த வேலையை செய்வோம் இல்லையா? இப்படி நாம ஒரு நாற்பத்தி எட்டு நாளுக்கு செய்யும் போது நம்ம வேண்டுதல் என்ன இருக்கோ அதை வந்து கண்டிப்பா நிறைவேற்றி தருவாரு. இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நானும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்திருக்கேன். ஆனா இந்த விரதம் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நான் முதல்ல விஷயம் என்னன்னா, நான் வந்து நாற்பத்தி எட்டு நாள் முருகருக்காக விரதம் இருக்கேன் அப்படின்றத யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இது வந்து முதல் விஷயம். உங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாளும் கடும் விரதத்தை நீங்க க மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட என்ன வேண்டுதல் இருக்கோ அது வந்து நிறைவேறும்.
ಹ್ಮ್ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗೋಳು.
நான் வந்து ரெண்டு விஷயத்துக்காக விரதம் இருந்தேன். அந்த ரெண்டு விஷயமும் நான் நினைச்சதை விட வேற மாதிரி, அதை சொல்லவே முடியாது.
ಹೋಗ ಹೊರಗೆ, ಪ್ರಾರಬ್ಧ ಏನದ್ ಕೇಳ್ತಾ ಕೇಳಲ್ವಾ?
நான் வந்து ரொம்ப அதை வந்து தாழ்த்தி தான் நினைச்சேன், இந்த அளவுக்கு எனக்கு போதும் அப்படின்னு அந்த விரதம் இருந்தேன்.
ಅವಳಿಗೆ ಬಂದ್ರೆ ನೋಡ್ತಾಳ್ ಕಣೆ.
பட் நான் விரதம் இருந்து முடிக்கிறதுக்குள்ளேயே I think ஒரு நாற்பத்தி மூணு நாளுக்குள்ளேயே அதுக்கு உண்டான பதில் எனக்கு வேற மாதிரி கிடைச்சிருந்தது. அது வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டு விரதமும் எனக்கு ஃபுல்ஃபில்லான பதில் வந்து முருகப்பெருமான் கொடுத்திருந்தாங்க. அந்த விரதத்துக்கு உண்டான பலன் வந்து ரொம்ப இரட்டிப்பா எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அந்த விரதம் இருந்தது, சரிங்களா? நான் அதனாலேயே ரொம்ப மன உறுதியா சொல்றேன், இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறதுல உங்களுக்கு சந்தேகமா வேணாம். அதை பண்ணாமா இதை பண்ணாம எப்படி உங்களால எப்படி முடியுதோ எளிமையா உங்களால எங்க உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு முருகப்பெருமான வழிபட்டு பாருங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் கண்டிப்பா சொல்றேன், நீங்க கேட்டது எல்லாமே கிடைக்கும். கேட்டதை விட அதிகமாவே முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருவாங்க. நிறைய விஷயங்கள் இந்த பதிவுல நான் வந்து சொல்லியிருக்கேன். எனக்கு நடந்த விஷயங்களே நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் இது பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த விஷயம் எல்லாம் எதுக்காக சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமான வணங்கணும்.
ಹ್ಮ್ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗೋಳು.
வணங்குறத விதத்துல கொஞ்சம் மாற்றம் நாங்க செஞ்சுக்கிட்டாலே போதும், அந்த முருகப்பெருமானோட அனுகிரகம் நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும்.
ಹೋಗ ಹೊರಗೆ, ಪ್ರಾರಬ್ಧ.
இதுதான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது எனக்கு வந்து ரொம்பவே மோட்டிவேஷனா இருக்கும். இந்த பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் முருகப்பெருமானை வணங்கி முருகப்பெருமானோட அனுகிரகத்தை முழுசா பெறட்டும். இந்த ஆடி மாசத்துல முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய ஆடி கிருத்திகை, ஆடி பரணி இது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை பத்தியும் நான் ரொம்ப விசேஷமா எல்லா பதிவுகளும் உங்களுக்காக தரேன். இந்த பதிவை முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாரும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட தமிழ்ல வந்து லிட்ரலா கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் கண்டிப்பா இருக்கும். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே மன்னிச்சுக்கோங்க. போக போக இன்னுமே நல்லாமே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். என்னோட சேனலை நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து எல்லா வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.